ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் வாழும் வாழ்க்கையில் எவ்வளவு சம்பாதிக்கிறோம், எப்படியெல்லாம் சம்பாதிக்கிறோம், எங்கே வாழ்கின்றோம், எப்படியெல்லாம் வாழ்கின்றோம் என்பதை விட முக்கியமானது எவ்வளவு மகிழ்ச்சியாய் இருக்கின்றோம் என்பதே முக்கியமானது. எப்பொழுதும் முயற்சியை கைவிடவே கூடாது. ஏனென்றால் இன்றைய நாள் மிகவும் கடினமாக இருக்கலாம். நாளை நாளும் மிக மிக கடினமாக கூட இருக்கலாம். ஆனால் நாளை மறுநாள் நம் வாழ்க்கையை மாற்றும் புதியதொரு விடியலாக கூட மாறலாம். அதனால் அப்பன் முருகனருளால் நாம் முயற்சியை முயன்று கொண்டே இருப்போம். வெற்றி பெறுவது எப்படி என்று யோசிப்பது மிக சிறந்த விஷயமாகும். ஆனால் அதேபோல் தோல்வி அடைந்தது எப்படி என்று யோசித்து பார்த்தால் நாம் வாழும் வாழ்க்கையில் நாம் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியும் கண்டிப்பாக வெற்றி பெறலாம். குழந்தை பருவமே நமக்கு சிறந்த பருவமாக விளங்கியது. ஏனென்றால் இறைவன் நம்முடன் விளையாடிக் கொண்டிருப்பார். ஆனால் நாம் வளர்ந்து பெரிய பருவமாக இருக்கும் பட்சத்தில் இறைவனிடம் நாம் விளையாடிக் கொண்டிருக்கிறோம். இறைவன் நம்மை வேடிக்கை பார்க்கின்றார். ஒரு சொல் நம் வாழ்க்கையை உயர்த்தும், ஒரு சொல் நம் வாழ்க்கையை தாழ்த்தும். ஒவ்வொரு சொல்லுக்கும் உணர்வுண்டு, உயிரும் உண்டு. நாம் பயன்படுத்தும் இடத்தை பொறுத்தே அவை நன்மையும் தரும், தீமையும் தரும். உயர்த்தவும் செய்யும், தாழ்த்தவும் செய்யும். அதனால் நாம் வார்த்தைகளை நாம் சரியாக பயன்படுத்த வேண்டும். நாம் நாமாக வாழ நினைத்தால் மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை.
மகிழ்ச்சியோடு நாம் சிறப்பாக வாழலாம். ஆனால் மற்றவர்கள் போல் நாம் வாழ நினைத்தால் மகிழ்ச்சிக்கு வாய்ப்பே இல்லை. மன உளைச்சலுக்கு மட்டும் ஆளாக நேரிடும்.
நாம் நமக்கு வேண்டிய இலக்கு மட்டுமே நாம் கவனம் செலுத்தினால் நமக்கு வேண்டாதது எல்லாம் தானாகவே நம்மை விட்டு விலகிவிடும். அப்பன் முருகனருளால் நாம் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. சக்திவேல் முருகனுக்கு அரோகரா. பொன்னைய சிவசக்தி பாலனுக்கு அரோகரா. ஓம் முருகா சரணமே. ஓம் முருகா சரணம் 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 சரணமே.